மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. ஆவே மரியா, ஆவே மரியா. இயேசுவுக்கே புகழ். நான் நாகை மாவட்டத்தில் வேளாங்கண்ணி கோயிலுக்கு பக்கத்தில் பொய்கைநல்லூர் என்ற ஊரில் நான் வசிக்கிறேன். நான் ஒரு செகண்ட் கிரேட் ஆசிரியர். நான் ரிட்டையர் ஆகி 15 வருஷம் ஆகுது. 1977லேருந்தே நான் இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போவும் எனக்கு மாதா அநேக நன்மைகளை செஞ்சுட்டு வராங்க. எனக்கு ஒரு நல்ல கணவனை கொடுத்தாங்க, நல்ல பேர பிள்ளைகளை கொடுத்துருக்காங்க, நல்ல மருமகனையும் மருமகளையும் தந்திருக்கிறாங்க, நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்குறாங்க. நான் எதுலேயும் எனக்கு மாதா குறைச்சலே வைக்கல. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நான் வந்து உயர்ந்து தான் நிற்கிறேன். இந்த வருஷத்தோட அடுத்த வருஷமும் எனக்கு மாதா அநேக நன்மைகளை செஞ்சு எனக்கு உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த வயசுல எனக்கு 77 வயசாகுது. இந்த வயசுலேயும் நான் அந்த கோயிலுக்கு வர்றேன்னு சொன்னால் மாதாவுடைய சக்தினால தான், மாதாவுடைய புதுமையினால தான், மாதாவுடைய கருணையில தான். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். இயேசுவின் ரத்தம் எனக்கு எப்போதுமே ஜெயம்.